என்னது, Annamalai அவர்கள் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ண போறாரா? ஆமாங்க, இப்படி தாங்க ஊடகங்கள் நியூஸை போட்டு உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப தமிழகத்துல பெரிய கேள்வி என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கேள்வி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி பாஜக தலைவர் Annamalai அவர்கள்கிட்டயே கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்க இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க, பாஜக எக்காரணத்து கொண்டும் அதிமுக கூட கூட்டணி வச்சுக்கவே கூடாதுன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைய போகுதுன்னு சொல்றாங்களே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு Annamalai அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் எப்பவும் மாத்தி மாத்திலாம் பேச மாட்டேன். நான் இதுக்கு முன்னாடி என்ன நிலைப்பாடுல இருந்தேனோ அதே நிலைப்பாடுல தான் இப்பயும் வந்திருக்கேன். என்னைய பொறுத்த வரைக்கும் கூட்டணி சம்பந்தமா நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. கூட்டணி சம்பந்தப்பட்ட முடிவை டெல்லி தலைமை மேலிடம் தான் வந்து எடுப்பாங்க. ஒரு தலைவரா என்னோட வேலை என்ன அப்படின்னா, தமிழக மக்களோட நலனை வந்து பாதுகாக்கணும், தமிழகத்துல பாஜக கட்சியோட வளர்ச்சி பாதையை நல்ல நிலைமைக்கு வந்து கொண்டு போகணும். இதுதான் என்னோட வேலை. நான் கட்சிக்காண்டி உழைக்க தயாரா இருக்கேன். என்னோட கட்சிக்காண்டி நான் சாதாரண தொண்டனா இருந்து கூட களமிறங்க ரெடியா வந்திருக்கேன். ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் என்னோட சொந்த வளர்ச்சியை நான் வந்து பார்க்க மாட்டேன், பாஜகவோட வளர்ச்சியை தான் நான் வந்து பார்ப்பேன். பாஜக கட்சியில வந்து சேரும்போது என்ன ஒரு நோக்கத்துல இருந்தேனோ அதே ஒரு நோக்கத்தோடையும் அதே ஒரு நிலைப்பாடோடய தான் இப்பயும் வந்து இருக்கேன் அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த ஒரு கருத்தை கேட்டவுடனே இங்குள்ள ஊடகங்கள் எப்படி தெரியுமா நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க, அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சா Annamalai அவர்கள் வந்து தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவாராம்ப்பா, இது Annamalai அவர்களே வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு இஷ்டத்துக்கு இது மாதிரி நியூஸை போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்களா, Annamalai அவர்கள் வந்து அதே நிலைப்பாட்டில் தான் வந்திருக்காராம். அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னா அவரே தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவாராம்ல, பாத்தீங்களா Annamalai எப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி இஷ்டத்துக்கு நியூஸை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே ஊடகங்கள் இந்த மாதிரி நியூஸ் போடுறத பார்த்தா ஆச்சரியமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா Annamalai அவர்கள் என்ன சொன்னாரு, எனக்கு தலைவர் பொறுப்புலாம் முக்கியம் இல்லை, எனக்கு பாஜக கட்சி தான் முக்கியம், அந்த கட்சிக்காண்டி என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு பாசிட்டிவா சொன்ன விஷயத்த எப்படி ட்விஸ்ட் பண்ணி எந்த மாதிரிலாம் நியூஸ் போடுறாங்க பாருங்க. இவங்க இந்த மாதிரிலாம் நியூஸ் போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, Annamalai அவர்களை பத்தி ஒரு நெகட்டிவ் நியூஸ் கூட கிடைக்காதா அப்படின்னு சொல்லி துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் ஊடகங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களா அவங்க இஷ்டத்துக்கு கதை எழுதி பாஜக Annamalai அவர்களை தூக்க போறாங்கப்பா, வேற ஒருத்தர் தலைவர் ஆக போறாரு அப்படின்னு இவர் லண்டனுக்கு போறதுக்கு முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் ஊட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ Annamalai அவர்கள் கேஷுவலாக ஒரு விஷயம் சொன்னோடனே அந்த விஷயத்தை பிடிச்சிட்டு பார்த்தீங்களா Annamalai அவர்களே சொல்லிட்டாங்க, அவ்வளோதான் Annamalai அவர்களோட சோழி முடிஞ்சுன்னு சொல்லிட்டு இப்போவும் நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எப்போ தான் ஊடகங்கள் Annamalai அவர்களை பற்றி நியூஸ் போடுறதை விட போகிறாங்களோ தெரில. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி நம்மளோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புலேருந்து தூக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் Annamalai அவர்கள் தான் தலைவர் பொறுப்பில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா Annamalai அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி பாஜக கட்சி எப்படி இருந்துச்சு, அவர் வந்ததுக்கு அப்புறம் பாஜக கட்சி இப்போ எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு அப்படின்றது நமக்கே வந்து தெரியும். ஏன்னா பாஜகவோட வாக்கு வங்கி மொதல் மூணு சதவீதமாக தான் வந்து இருந்துச்சு. Annamalai அவர்களோட வருகைக்கு அப்புறம் பதினோரு சதவீதம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு Annamalai அவர்கள் தமிழகத்தில் பாஜகவை வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு கட்சி அந்த தலைவரை மாற்றிட்டு வேற ஒரு தலைவரை போட நினைப்பாங்களா? எப்படி தான் இந்த மாதிரிலாம் இவங்களா நியூஸ் கிரியேட் பண்ணி போடுறாங்களோ தெரிலங்க. அதையும் மீறி பாஜக Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது Annamalai அவர்களுக்கு பாதிப்பு இல்லை, பாஜகவுக்கு தான் பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்துகிறோம். அதனால கண்டிப்பாக இதை பாஜக பண்ணவே மாட்டாங்க அப்படின்றதான் நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊடகங்கள் போட்டுட்டு இருக்க இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.